கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. ஆறாவது ராசி கன்னி ராசியா இருக்கு. பொதுவா கன்னி ராசி வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய ஆட்சி உச்ச வீடு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எதையுமே சாதுரியமா எதையும் செய்யணும்னு நினைப்பாங்க. சாதுரியமான விஷயங்கள், அதாவது சாதுரியனா புதன் இல்லையா, சாணக்கியன் இல்லையா புதன். அதனால வந்து எதையுமே சாதுரியமா செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசியை சனி பாக்குறாரு சார். சனி பார்த்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கன்னி ராசிக்கு சனி வந்து யோகாதிபதி, அஞ்சு கூடையவனா இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணாலே கன்னி ராசிக்கு கண்டச்சனியோட வேகம் குறையும். ஏன்னா குலதெய்வத்தை நல்லா கெட்டியா புடிச்சுக்குங்க கன்னிராசிக்காரவங்க. ஏன்னா சனி பார்வை இருக்கிறதுனால குலதெய்வத்தை விடாம கும்பிடுங்க. சனியுடைய பார்வை கண்டிப்பான முறையில ஓரளவுக்கு வந்து மட்டுப்பட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் குலதெய்வத்தோட அருளால நிச்சயம் நல்லது நடக்கும். முதல் பாயிண்ட். கன்னிராசிக்காரவங்க மாணவ மணியா இருந்தாலும் சரி, தொழில் பண்றவங்களா இருந்தாலும் எக்ஸலண்டா இருக்கு. ஏன்னா குரு உச்சமாக போறாரு ஜூன் மாசம். டிசம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்கு, சரிங்களா? சோ டிசம்பர் மாசம் ராகு கேது பயிற்சி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது ராகு எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ராகு இப்ப இருக்கிறது வந்து ராகு கேது எங்க இருக்காங்க? 6ல ராகு 12ல கேதுன்னு இருக்க நிலைமை போய் 5ஆம் இடம் 11ஆம் இடம்ன்றது நல்ல இடம் தான். சோ எப்படி பார்த்தாலும் ராகு கேது வருஷ கடைசியில தான் மாறுறாங்க. டிசம்பர் 6ஆம் தேதி 2026ல தான் மாற போறாங்க. அப்படி மாறினாலுமே ராகு கேது நல்ல இடத்துல தான் இருக்காங்க. இப்ப இருக்கிறது 6 12ல இருக்கிறது நல்லதுதான். சோ 6 12ல ராகு கேது இருக்கிறது மைனஸ் இல்ல. சனி 7ல இருந்தாலுமே உச்சகுருவோட பார்வையை ஜூன் மாசத்துக்கு மேல வாங்க போறாருங்கிறதுனால கன்னிராசிக்காரவங்களுக்கு வருமான பெருக்கம். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் ஒரு உச்ச கிரகம் போய் உட்கார போது, குருங்கிற இயற்கை சுபர் 11ல போய் உட்கார போறாரு. அப்ப கண்டிப்பான முறையில அந்த வருமானம்ன்றது நல்ல ஒரு நிலையை கொடுக்கும், நல்ல வருமானங்கள் வரும். கல்யாணம் ஆகாம இருக்கா, கல்யாணம் ஆகும், சரிங்களா? மெயினா வந்து கல்யாண தடையோட இருக்கிற கன்னிராசிக்காரவங்களுக்கு கல்யாணம் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில நடக்கும். ஜூன் மாசத்துக்கு பிறகு சுபகாரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக கண்டிப்பான முறையில நடக்கும். வருமானம் பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனையோட இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நான் என்ன சொன்னாலும் கன்னி ராசிக்கு நான் சொல்வது அனைத்தும் கோச்சார பலன்களே. நல்லா புரிஞ்சுக்கிறணும். கோச்சார பலன் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? உங்க பிறந்த கால ஜாதகம் தேவை. உங்க பிறந்த கால ஜாதகத்துல கிரகங்களுடைய அமர்வு என்ன, இப்ப என்ன தசாபுத்தி ஓடுதோ அதன்படிதான் உங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும், சரிங்களா? இந்த கோச்சார பலன் வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாப்பிடும் போது ஊறுகாய் தொட்டு சாப்பிடுற மாதிரி ஓப்பனா சொல்லணும்னா, சரிங்களா? நீங்க சாப்பாடே சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகம் பார்த்தாதே அதுக்கான விளக்கம் கிடைக்கும், சரிங்களா? நான் சொல்ற பலன்கள், இந்த கோச்சார பலன்கள் பிறந்த கால ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பிறந்த கால ஜாதகத்துல எக்ஸலண்டான தசாபுத்தி ஓடுச்சுன்னு வைங்க, இந்த கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு உயர்வை கொடுத்துரும், அதுல சந்தேகமே கிடையாது, சரிங்களா? சோ கன்னிராசிக்காரவங்க இந்த வருஷம் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறதன் மூலமா வெற்றியை அடையலாம். புதன் வந்து உங்க ராசிநாதனா இருக்கிறதுனால வீட்டுக்கு அருகாமையில இருக்கிற பெருமாள் ஆலயத்துக்கு சென்று பெருமாள், மகாலட்சுமி, ஆண்டாள் போன்ற தெய்வங்களை தீபம் போட்டு சாமி கும்பிடுறது காலச்சிறப்பு.